முல்லைத்தீவு விசுவமடு பகுதியில் தேசிய தலைவர் வாழ்ந்ததாக கருதப்படும் ஒரு வீட்டை இலங்கை இராணுவத்தினுடைய முன்னாள் தளபதி சவேந்திர சில்வா தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்திருப்பதாக ஒரு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இப்ப எதுக்கு திடீரென்று தலைவர் வாழ்ந்த அந்த வீட்டை தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழே சவேந்திர சில்வா கொண்டு வந்தவர், அதற்கான முக்கியமான காரணம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன என்பது குறித்து இந்த காணொலியில் ஆராயப் போகின்றோம். அதைவிட இன்னும் இரண்டு முக்கியமான செய்திகள் குறித்த ஆய்வுகளையும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். காணொலிக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN சொந்தங்களுக்கு வணக்கம். முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய விசுவமடு கிராமத்தில் தேசிய தலைவர் வாழ்ந்ததாக கருதப்படும் ஒரு வீடு இருக்கு. அந்த வீடு நீங்கள் எல்லாருமே பார்த்திருப்பீங்கள், நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கள். அந்த வீட்டை வந்து ஏராளமான உல்லாச பயணிகள் தொடக்கம் உள்ளூர் மக்கள் இருந்து எல்லாருமே போய் போய் பார்த்துட்டு வரதும், அங்கிருந்து படங்கள் எடுத்து சமூக வலைத்தளங்களில் வெளியிடுறதும் என்று சொல்லி அந்த வீடு வந்து மிகவும் பிரபலமான ஒரு வீடு, தலைவர் வாழ்ந்ததாக கருதப்படும் அந்த வீடு. அந்த வீட்டை சுற்றிய பகுதிகளில் இராணுவத்தினர் இருப்பதும் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்ப பொதுமக்கள் வந்து அந்த வீட்டை போய் பார்க்கறதுக்கும் அந்த பகுதிக்குள்ள நுழையிறதுக்கும் வந்து இலங்கை இராணுவம் வந்து தடை விதிச்சிருக்கு. அதோட இலங்கை இராணுவத்தினுடைய முக்கியஸ்தர் சவேந்திர சில்வா அந்த வீட்டை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறதாக இப்ப செய்திகள் வந்திருக்கு. ஒரு ஊடகம் ஒன்று அது குறித்து செய்தி வெளியிட்டிருக்கு. எதற்காக திடீரென்று அந்த வீட்டை சவேந்திர சில்வா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தவர் என்று சொன்னா, அந்த வீட்டிலையும் அந்த வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் வந்து ஒரு பெரிய புதையல் ஒன்று மறைஞ்சிருக்காம். ஏராளமான தங்க நகைகளும் பணமும் அந்த பகுதியில புதைஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. எனவே அதை எடுப்பதற்காகத்தான் சவேந்திர சில்வா அந்த பகுதியை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார் என்றும், தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த நகைகளையும் பணத்தையும் வந்து அபகரிப்பதற்காக தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்லி இந்த குறித்த ஊடகத்துல செய்தி வந்திருக்குது. இதே போல புலிகளின் புதையலை தோன்றம் தோன்றம் என்று சொல்லி பல இடங்களை தோண்டி அந்த இடங்கள்ல எதுவுமே அகப்படையில் என்று சொல்லி கடந்த காலங்களில் செய்திகள் நிறைய பார்த்திருக்கிறோம். இப்போ அண்மையில கூட கிளிநொச்சியிலையும் மற்ற மற்ற சில பகுதிகளையும் வந்து ஒரு வீட்டுக்கு நடுவில் தோண்டின அந்த காட்சி எல்லாத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் அங்கே வந்து எதுவுமே எடுக்கப்படையில, இரண்டு நாட்கள் தோண்டியதன் பின்னர் எதுவுமே கைப்பற்றல என்று சொல்லி செய்திகள் எல்லாம் வந்திருந்தன. அப்படி இருக்கும்போது முல்லைத்தீவு விசுவமடு பகுதியில் தலைவர் வாழ்ந்ததாக கருதப்படும் இந்த வீட்டில் வந்து புதையல் இருக்குன்னு சொல்லி இப்போ புதிதாக ஒரு கதை ஒன்று வந்து பொதுமக்கள் அந்த பகுதிக்கு போறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கடந்த பதினஞ்சு வருஷமாகவே அந்த வீடு, அந்த வீட்டை சுற்றி இருக்கிற பகுதிகள் எல்லாமே வந்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது. உண்மையிலேயே அந்த பகுதியில் புதையல்கள் இருக்குமாக இருந்தால், இவர்கள் சொல்ற மாதிரி தங்க நகைகளும் பணமும் இருக்குமாக இருந்தால் எப்பயோ அதை தோண்டி எடுத்திருப்பார்கள். அந்த வீடு தலைவர் வாழ்ந்த வீடுன்றதாலையும் வீட்டுக்குள்ளேயும் வீட்டை சுற்றி இருக்கிற பகுதிகளையும் வந்து கண்டிப்பாக சல்லடை சல்லடையாக தேடி இருப்பார்கள். அது கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முதலே தேடி இருப்பார்கள். அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஏதாவது பாதுகாப்பு பொறிமுறைகள் இருக்குதா, நிலத்துக்கு கீழே ஏதாவது ஆயுதங்கள் புதைச்சி வைக்கப்பட்டிருக்கா, அல்லது வேறு ஏதாவது மர்மமான பொறிகள் எல்லாம் அங்கே வைக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக சல்லடை சல்லடையாக தேடி இருப்பார்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு முதலேயே.
அப்படி இருக்கும்போது இப்போ திடீரென்று அந்த பகுதியில் வந்து தங்கமும் வெள்ளியும் புதையலும் வந்தது எப்படி, எங்கிருந்து வந்தது, தங்க நகைகளும் பணமும் வந்து எப்படி அங்கிருந்து வந்திருக்கும்னு கேட்டா இது வந்து ஒரு நம்ப முடியாத கதையாக தான் இருக்குது. ஆனா அதை காரணமா சொல்லி அந்த பகுதிக்கு பொதுமக்கள் போறதை தடை செய்து இப்ப அந்த பகுதியை வந்து முழுமையாக இராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுத்திருக்குது. குறிப்பாக வந்து சவேந்திர சில்வா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்திருக்கிறாராம். அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அடுத்த மாசம் மே மாசம் முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் வருது, இனப்படுகொலை நாள் வருது. எனவே அப்படியான சந்தர்ப்பத்தில் இலங்கை அரசாங்கத்தை பற்றி உள்நாட்டிலேயும் சர்வதேசத்திலையும் வந்து போர்க்குற்றங்கள் பற்றி பேசப்படும், இலங்கை அரசாங்கம் மேல குற்றங்கள் சாட்டப்படும். எனவே இப்படியான விஷயங்களை எதிர்பார்த்து அதை திசை திருப்புறத்துக்காக இப்படி ஒரு கதை வந்து உருவாக்கப்பட்டதா என்ற ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. ஏனென்று சொன்னால், தலைவருடைய வீட்டில் வந்து இவ்வளவு தங்க நகைகள் இருந்தது, இவ்வளவு புதையல் இருந்தது, அவர் ஆடம்பரமாக வாழ்ந்தவர் என்று சொல்லி ஒரு பிழையான ஒரு கருத்தை உருவாக்கி அதை பற்றியே ஊடகங்களை தொடர்ந்து கதைச்சு கொண்டிருந்தா இங்கால அந்த போர்க்குற்றங்கள், முள்ளிவாய்க்கால் இதெல்லாமே வந்து அடிபட்டு போயிடும் என்று சொல்லி ஒருவேளை அதுக்கான ஒரு சதித்திட்டமாக இது இருக்கலாம். இரண்டாவது காரணம், கனடாவில் இந்த முறையும் கூட இலங்கை அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போர்க்குற்ற பிரேரணை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கனடா அரசாங்கம் மீண்டும் ஒரு தடவை இலங்கை அரசாங்கத்தின் மேல குற்றம் சாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. எனவே அதனுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்காகவும் இப்படி ஒரு நாடகம் கொண்டு வரப்பட்டிருக்கலாம். எப்பப்பெல்லாம் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி வருதோ அப்பெல்லாம் வந்து புலி வருது புலி வருது என்று சொல்லி இயக்கத்தின் பேரையும் தலைவற்ற பேரையும் எடுத்து கதைக்கிறது வந்து அவர்களுக்கு ஒரு வழக்கமாக மாறிவிட்டது. எனவே இந்த முறை வந்து தலைவருடைய வீட்டில் புதையல் இருக்குன்னு சொன்னதும் பொதுமக்களை அங்கே போக விடாம தடுத்ததும் வந்து இப்படியான ஒரு பின்னணியில நடந்திருக்க கூடும் என்று சொல்லி நம்பலாம். பதினஞ்சு வருஷமாக கண்டுபிடிக்காத புதையலை இப்ப திடீரென்று கண்டுபிடிச்சு அதை அபகரிக்கிறது நானா நீயான்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் போட்டி போட்டு கொண்டிருக்க, ஒட்டுமொத்த இலங்கையையும் அபகரிக்கிறது நானா நீயான்னு சொல்லி இங்கால சைனாவும் அங்கால இந்தியாவும் போட்டி போட்டு கொண்டிருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மிக கடுமையான ஒரு ராஜதந்திர நெருக்கடியை சைனாண்ட பக்கத்தில் இருந்தும் இந்தியாண்ட பக்கத்தில் இருந்தும் இலங்கை அரசாங்கம் எதிர்கொண்டு கொண்டு வருது. இதை பற்றின விரிவான விளக்கமான செய்திகளை வந்து நான் கடந்த காலங்களில் வீடியோக்களாக போட்டிருக்கிறேன். அண்மையில கூட சீன அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்தை வந்து கடுமையான தொனியில வந்து கண்டிச்சிருந்தது. நீங்கள் வந்து யார் யாருடைய சொல்லெல்லாம் கேட்டு நடந்து கொள்றீங்கள், இதனால வந்து சீனாக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுல வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்குன்னு சொல்லி சீன அரசாங்கம் நேரடியாகவே இலங்கை அரசாங்கத்தின் மேல குற்றம் சாட்டி இருந்தது. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிரச்சனை வந்து அடுத்த கட்டம் நோக்கி நகர்ந்திருக்கு. அதாவது உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசாங்கத்துக்கு சொந்தமான அல்லது இலங்கை அரசாங்கத்துக்கு பங்கு இருக்கக்கூடிய முக்கியமான கம்பெனிகள், நிறுவனங்கள் எல்லாமே வந்து தனியாருக்கு கொடுப்பதற்கான ஏலம் வந்து கோரப்பட்டு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்கள்ட்ட இருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கு. இந்த கட்டத்துல வந்து நிறைய நிறுவனங்கள் அப்படி விண்ணப்பிச்சு அதனுடைய ஒரு பட்டியலை வந்து முதல் கட்ட பட்டியலை வந்து இலங்கை அரசாங்கம் வெளியிட்டிருக்கு. அந்த முதல் கட்ட பட்டியலை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்றல்ல ரெண்டல்ல எக்கச்சக்கமான இந்திய நிறுவனங்கள், குறிப்பாக வட இந்திய நிறுவனங்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்களை வந்து கையகப்படுத்துறதுக்காக தங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்பியிருக்கு. இலங்கை அரசாங்கம் வெளியிட்டிருக்க பட்டியலில் கூட அவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த பட்டியலிலே நீங்கள் பார்க்கின்ற நிறுவனங்கள் தான் இலங்கை அரசாங்கத்துக்கு சொந்தமான நிறுவன பங்குகளை வாங்குவதற்கு போட்டி போடுகின்ற நிறுவனங்களாகும்.
அத்துடன் இந்தியாவினுடைய அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனமும் காவேரி ஹாஸ்பிட்டல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனமும் இந்த போட்டியிலே குதித்திருக்கின்றன.
எனவே இலங்கை அரசாங்கத்துக்கு பங்கு இருக்கக்கூடிய இலங்கை கம்பெனிகளில் வந்து முதலீடு செய்கிறதுக்கும் அந்த பங்குகளை வாங்குறதுக்கும் வந்து ஏராளமான இந்திய கம்பெனிகள் வந்து போட்டி போட்டு கொண்டிருக்கு. இன்னும் ஒரு சில கம்பெனிகள் இருக்குது. அந்த கம்பெனிகளை வந்து ஏலத்தில் எடுக்கிறதுக்கு போட்டி போடுற நிறுவனங்களுடைய பட்டியல் வந்து இன்னும் அறிவிக்கப்படலை. அடுத்து வரும் சில நாட்களில் வந்து அறிவிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் வந்து இந்திய நிறுவனங்கள் தான் வந்து போட்டி போடுது. இதில் எந்த ஒரு சைனா நிறுவனமும் இருக்கிற மாதிரி தெரியல. இது வந்து மேலும் இலங்கைக்கு வந்து ஒரு ராஜதந்திர நெருக்கடியை உருவாக்கும், சைனா பக்கத்துல இருந்து மேலும் அழுத்தங்களை உருவாக்கும் என்று சொல்லி ஒரு ஊடகத்துல செய்தி வந்திருக்கு. இந்த செய்திகள் எல்லாத்தையும் வந்து கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எனக்கு ஒரு பழமொழி தான் ஞாபகத்துக்கு வருது. அது என்னன்னு சொன்னா, இந்த ஊசி போற இடம் பாப்பினமாம், உலக்க போற இடம் பார்க்க மாட்டோமாம். அதாவது இங்க ஒட்டுமொத்த இலங்கையே சீனாவும் இந்தியாவும் அமெரிக்காவும் பிச்சு புடுங்கி பங்கு போட்டு கொண்டிருக்கணும். ஆளாளுக்கு கடும் போட்டி போட்டுக்கொண்டு அதை கவனிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, அதை தடுத்து நிறுத்துறதுக்கு ஆட்கள் இல்லை, அல்லது தன்னுடைய சொத்துக்களை வந்து காப்பாத்துறதுக்கு இலங்கை அரசாங்கத்துக்கு வழி இல்லை. ஆனா தலைவருடைய வீட்டுல வந்து பொன் இருக்குது, பொருள் இருக்குது, புதையல் இருக்குன்னு சொல்லி எந்த நேரமும் அதை பற்றியே சிந்திச்சு கொண்டிருக்குது இலங்கை அரசாங்கம். அப்ப நான் சொன்ன பழமொழி சரிதானே? ஊசி போற இடத்தை பாப்பினமாம், உலக்க போற இடத்தை பார்க்க மாட்டினமாம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.